Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. எலும்பு வலி நீங்க எலும்புகள் வலிமை பெற உதவும் கை தேர்ந்த பாட்டி வைத்தியங்கள். ஒருவேளை நம்ம பாட்டியெல்லாம் நம்ம வீட்டிலே இருந்திருந்தாங்கன்னா தெருவுக்கு ஒரு கிளினிக், மெடிக்கல் ஷாப்பு, ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதிலும் இப்போ கண்ணு காது மூக்கு அப்படின்னு தனித்தனி ஹாஸ்பிட்டல்ஸ் வேற வந்துருச்சு. வித்தியாச வித்தியாசமான வகையில ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து காசு பிடுங்கிட்டு விட்டுறாங்க. உட்கார்ந்தே வேலை செய்யறதுனால இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் அதிகமா எலும்பு ஆரோக்கியம் குறைஞ்சு இருக்காங்க. மருத்துவமனைக்கு போன உடனே ஸ்கேன் செஞ்சு பில்லை திட்டிடுறாங்க. ஆனா ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பாட்டி வைத்தியங்களை மேற்கொண்டுட்டு வந்தோம்னா நல்ல பலனை சீக்கிரத்துல காண முடியும். அது என்னன்னு நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். குழந்தைகள், வளரும் குழந்தைகளுடைய எலும்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கொய்யா பழத்தை ச கொடுத்துட்டு வாங்க. இது எலும்புகளுடைய வலிமையை உறுதியாக்கும். வலிமை எலும்புகளுடைய ஆரோக்கியம் அதிகரிக்க கோபுரம் தாங்கி செடி வேற உலர்த்தி பொடி பண்ணிட்டு கற்கண்டு சேர்த்து தினமும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு நேரத்துல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பயன் காணலாம்.
Tamil T V dot com.
நோய், எலும்பு நோய் இருக்கவங்க முசு முசுக்க இலையையும் தூதுவளை இலை ரெண்டையும் காய வச்சு இடிச்சு பொடியாக்கி சூரணமா ரெண்டு கிராம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எலும்பு நோய் குணமடையும். முறிந்த எலும்பு, பெரண்ட வேர்களை உலர்த்தி பொடியாக்கி ஒரு கிராம் தினமும் காலையில தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தா முறிந்த எலும்பு நல்ல வலுப்பெறும். முறிவு, எலும்பு முறிவு உண்டான இடத்துல கழுவி எடுத்து அரைச்ச அசோகப்பட்டைய வச்சு கட்டுனா எலும்பு சீக்கிரமா கூடிடும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.